லாஸ்ட்டு ஒரு 3 நாள் எடுத்த வீடியோவெல்லாம் சேர்த்து ஒரே வீடியோவாக போட்டிருக்கேன். செவ்வாய்க்கிழமை வந்து ரேஷன் வாங்குறதுக்காக கடைக்கு போயிருந்தேன். 3 மணிக்கு ஸ்கூல் விட்டதுமே அந்த ஆஃப் அன் ஹவரில் போய் ரேஷனை வாங்கி வீட்டில் வச்சுட்டதுக்கப்புறமா பசங்களை போய் பிக்கப் பண்ணிவிட்டு வந்துட்டேன். வந்து இருக்கிற வேலையெல்லாம் பார்ப்பேன். எப்பவும் போல் வீடை தொடச்சிட்டு இருக்க சாமானை தேய்ச்சி விட்டுட்டு துவைச்ச துணிங்களை வந்து மடித்து வச்சுருவேன். அன்னன்னைக்கு துணியை மடித்து வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இல்லைனா துணி சேர்ந்துட்டா மடித்து வைக்க கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ துணி இருந்தாலும் எனக்கு நீட்டாக அயர்ன் பண்ணி வச்சா தான் பிடிக்கும். இல்லைனா அதை கும்பலாக கூட போட்டு வச்சுடுவேன். பொறுமையாக தான் அழகாக மடித்து வச்சுருவேன். நைட்டுக்கு பார்த்திங்கன்னா இட்லி வந்து டிஃபன் சாம்பார் பண்ணியிருந்தேன். ரேஷன் அரிசி பருப்பெல்லாம் இன்னும் எடுத்து வைக்கல, பாக்ஸில் எடுத்து வைக்கணும். புகழுக்கு வந்து ஊட்டி விட்டதுக்கப்புறமா அதெல்லாம் எடுத்து வைக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். மறுநாள் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து துணியை துவச்சி போட்டுட்டு வந்து உள்ளே வர்றதுக்குள்ளே புகழ் தூங்கிட்டான். பால் கொடுக்க முடியல அவனுக்கு. பூஜா வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டா. விளக்கேற்றிட்டு படிச்சுட்டு இருந்தா. நைட்டு என்ன டிஃபன் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அவன் வந்து பீட்ரூட் அல்வா வந்து 2 நாளுக்கு முன்னாடி கேட்டுட்டு இருந்தான். அதனால் வரும்போதே பூரி மாவும் பீட்ரூட் அல்வா பண்ணுறதுக்கு பீட்ரூட் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஈவினிங் வந்தாலும் இந்த அளவுக்கு டெய்லி சாமான் இருக்குது. அந்த சாமானை ஒரு செட்டு தேய்ச்சிட்டா தான் நைட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. சாமானை தேய்ச்சி க்ளீன் ஆனதுக்கப்புறமா டீயை போட்டு குடிச்சிட்டு அந்த இடத்த வந்து நீட்டாக வச்சதுக்கப்புறம் நைட்டு ஒரு 7:30 மணி போல் தான் வந்து டிஃபன் பண்ணுவேன். சீக்கிரமாலாம் பண்ண மாட்டேன். 7:30 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் டு 1 ஹவரில் எல்லாத்தையும் முடிச்சிடுவேன். பசங்க என்ன தான் சீக்கிரமாக டிஃபன் பண்ணாலும் அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. அதனால லேட்டாக தான் பண்ணுறது எப்போவுமே. இப்போ வந்து அவன் என்னன்னு தெரியல, புகழ் எழுந்துக்கவே இல்லை. பூரி ஆசையாக கேட்டுட்டு இருந்தான். இந்த மாதிரி பூரி மாவு பிசையும் போது என் பின்னாடியே விளையாடிக்கிட்டு இருப்பான். அதிலேருந்து கொஞ்சம் கேட்டு எடுத்து சாப்பிடுவான். அதே போல் முதல்ல இந்த மாதிரி பூரி மாவு பிசையிறது அப்புறம் திரட்டுறது எல்லாமே நின்றுட்டே தான் பண்ணுவேன். இப்போல்லாம் வந்து ரொம்ப முட்டி வலிக்கிறதால உட்காந்து தான் பூரி மாவை திரட்டிட்டு, சப்பாத்தி மாவாக இருந்தாலும் சப்பாத்திக்கு திரட்டி வச்சுட்டு மொத்தமாக தான் எடுத்துகிட்டு போயிட்டு கேஸாண்டை நின்று போடுறது. அதே போல் சமையல் செய்யும் போதுமே வெஜிடபிளெல்லாம் நின்றுட்டே அரிஞ்சிட்டு அப்படியே தாளித்து விட்டுடுவேன். அப்போல்லாம் வந்து நம்ம அம்மாக்கள்லாம் பார்த்திங்கன்னா அருவாமனையில் அழகாக உட்காந்து பொறுமையாக அரிஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் போயிட்டு வந்து சமையல் வேலை பார்ப்பாங்க. அந்த காலத்தில் அதனால தான் அந்த அளவுக்கு மூட்டு வலி இல்லையோன்னு தோணுது. இப்போல்லாம் நம்ம கொஞ்சம் ஏஜ் இருக்குது, நம்மளால் முடியுன்ற ஆர்வ கோளாறில் நின்றுட்டு எல்லாமே பண்ணுறதால சீக்கிரமாக முட்டி வலி வருதோன்னு எனக்கு தோணுது. இப்போல்லாம் முடிஞ்ச அளவுக்கு டைம் இருந்தால் உட்காந்து காய்கறியெல்லாம் அரிஞ்சிட்டு அதுக்கப்புறமா போகலான்னு தான் டிசைட் பண்ணியிருக்கேன். மிஷினில் வந்து தண்ணி ஃபோர்ஸ் கம்மியானதால் தண்ணியை தூக்கி தான் ஊற்றிட்டுருக்கேன். இல்லைனா ரொம்ப நேரம் மிஷின் ஓடுற மாதிரி இருக்குது. வெள்ளிக்கிழமைக்கு வந்து பூஜை சாமான்லாம் வியாழக்கிழமையே தேய்ச்சி வச்சுட்டேன். வீடை பெருக்கி தொடச்சிட்டு நைட்டு வந்து ஸ்டார்ஸ் வந்து கோள்கள் வந்து தெரியுதுன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருந்ததால் மேலே போயிருந்தோம். பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் ஜூம் பண்ணி பார்த்தா நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஒரே ஒரு நட்சத்திரம் மாதிரி தூரத்தில் தெரிஞ்சிச்சு. ஆனால் அதை வந்து ஜூம் பண்ணி பார்த்தா நல்லா சர்க்கிளாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு அது வீனஸ்ன்னு நினைக்கிறேன். என்னோடய ஸ்கூல்லேயும் அதை டிஸ்கஸ் பண்ணும்போது வீனஸ்ன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதே போல் ரெட் பிளானட்டுமே தெரிஞ்சிருந்தது நல்லா ரெட் கலரில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அம்மாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.